ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் திமுகவின் குடும்ப அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அரசுமுறை பயணமாக இன்று பிரான்ஸ் புறப்பட்டுச் சென்றார். தொழிலாளர் நலனுக்கான 4 புதிய சட்டங்கள் அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உதவிடும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நைஜீரியாவில் நடைபெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் 30 பேர் உயிரிழந்தனர். வதோதரா சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் திவிஜா பால் பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் திமுகவின் குடும்ப அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். புதுக்கோட்டையில் நடைபெற்ற பிஜேபியின் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் மேற்கொண்ட யாத்திரையின் நிறைவு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். திரு உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சர் பதவியில் அமர வைக்க வேண்டும் என்ற கனவு நனவாகாது என்றும் அவர் தெரிவித்தார். திமுக அரசு அனைத்து துறைகளிலும் தோல்வி கண்டுள்ளதாக அவர் குற்றம் சாட்டினார். நாட்டில் வேறெங்கும் இல்லாத அளவிற்கு திமுக அரசு ஊழல் புரிந்துள்ளதாகவும் அவர் குறை கூறினார். சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாகவும் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பிஜேபி அஇஅதிமுக இடையேயான கூட்டணி இயற்கையானது என்றும் அவர் குறிப்பிட்டார். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் என்றும் திரு அமித் ஷா நம்பிக்கை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய திரு நயினார் நாகேந்திரன், மதுரையில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி தொடங்கிய இந்த பிரச்சார பயணம் புதுக்கோட்டையில் இன்று நிறைவடைவதாக குறிப்பிட்டார். இந்த யாத்திரையின் போது 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களை தாம் சந்தித்ததாக அவர் கூறினார். தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதே அவர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். இதன் காரணமாக தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் நம்பிக்கை தெரிவித்தார். வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அரசுமுறை பயணமாக இன்று பிரான்ஸ் புறப்பட்டுச் சென்றார். இந்த பயணத்தின் போது பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சர் திரு ஜான் நோயல் பாரோட் உடன் அவர் பேச்சு நடத்துகிறார். இரு நாடுகளுக்கு இடையேயான உறவை மேலும் வலுப்படுத்துவதற்கான அம்சங்கள் இந்த பேச்சுக்களில் இடம்பெறும் என்று மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதனைத் தொடர்ந்து லக்சம்பர்க் செல்லும் திரு ஜெய்சங்கர் அந்நாட்டு தலைவர்களுடன் ஆலோசனை நடத்துகிறார். தொழிலாளர் நலனுக்கான 4 புதிய சட்டங்கள் அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உதவும் என்று மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். மேற்கு வங்க மாநிலத்தில் தேயிலை தொழிலாளர்கள் சங்க பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடுகையில் அவர் இவ்வாறு கூறினார். தொழிலாளர்களுக்கு உரிய ஊதியம் கிடைப்பதை இந்த சட்டங்கள் உறுதி செய்யும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த சட்டத்தின் நன்மைகள் குறித்தும் அமைச்சர் விரிவாக எடுத்துரைத்தார்.
ஆந்திராவின் போகாபுரம் பசுமை சர்வதேச விமான நிலையத்தில் பரீட்சார்த்த அடிப்படையில் விமானம் இன்று தரையிறக்கப்பட்டதாக அம்மாநில முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர், இந்த விமான நிலையத்தில் வரும் ஜூன் மாதம் முதல் விமான சேவை தொடங்கும் என்று தெரிவித்தார். இந்த நாள் வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்றும் திரு சந்திரபாபு நாயுடு அதில் குறிப்பிட்டுள்ளார். ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திரா துவேதி 2 நாள் அரசுமுறை பயணமாக ஐக்கிய அரபு எமிரேட் புறப்பட்டுச் சென்றார். இரு நாடுகளுக்கு இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து இந்த பயணத்தின் போது அவர் விவாதிக்கவுள்ளார். இதனைத் தொடர்ந்து இலங்கை செல்லும் அவர் அந்நாட்டு தலைவர்களுடன் பேச்சு நடத்துகிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் வருடத்திற்கு 125 நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. இதில் வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த 15 நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. ஊதியம் காலதாமதமாக வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டுத் தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
இனி மத்திய அரசு கடந்த ஆண்டு படைத்த சாதனைகள் குறித்த தொகுப்பு. இதில் இன்று இடம்பெறுகிறது தொலைநோக்கு பார்வையுடன் மேற்கொண்டு வரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் காரணமாக உலகம் போற்றும் ஒப்பற்ற தலைவராக உருவெடுத்துள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடியின் சாதனைகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடியின் உறுதியான செயல்பாடுகள் மூலம் சர்வதேச அரங்கில் இந்தியாவின் நன்மதிப்பு மேலும் அதிகரித்து வருகிறது. அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூடுதல் வரி விதித்த போதும் அதனை துணிச்சலுடன் எதிர்கொண்டு எந்தவொரு நிர்பந்தத்திற்கும் அடிபணியாமல் சீர்திருத்த நடவடிக்கைகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடர்ந்து மேற்கொண்டார். சரக்கு மற்றும் சேவை வரி கட்டமைப்பு வலுப்படுத்தப்பட்டது. தொழிலாளர் நலனுக்கான நான்கு புதிய சட்டங்கள் செயல்பாட்டுக்கு வந்தது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க சீர்திருத்த நடவடிக்கைகள் பொருளாதாரத்திற்கு கூடுதல் உத்வேகம் அளித்தன. இதன் காரணமாக கடந்த ஆண்டில் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி 8.2 சதவீதமாக அதிகரித்தது. பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பின்னர் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பாகிஸ்தானுக்கு கொடுத்த பதிலடி பிரதமர் திரு நரேந்திர மோடியின் உறுதியான தலைமை பண்பை உலகிற்கு எடுத்துரைப்பதாக இருந்தது.
பாகிஸ்தானுடனான நீர் பகிர்வு ஒப்பந்தத்தையும் ரத்து செய்ததோடு மட்டுமின்றி, தீவிரவாத செயலுக்கு ஆதரவளிப்பவர்களோடு பேச்சுகள் தொடர இயலாது என்ற உறுதியான நிலைப்பாடும் சர்வதேச அரங்கில் இந்தியாவின் நன்மதிப்பை அதிகரித்தது. இத்தகைய நடவடிக்கைகள் காரணமாக பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு சர்வதேச விருதுகளும் குவிந்தன. இதுவரை 29 நாடுகளின் உயரிய விருதுகள் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டில் 18 நாடுகளின் நாடாளுமன்றத்தில் பிரதமர் உரையாற்றியிருப்பது அவருக்கு கிடைத்த சர்வதேச அங்கீகாரத்தை எடுத்துரைப்பதாக உள்ளது. பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் செயல்பாடுகளுக்கு ஆதரவளிப்பதோடு அவரது தலைமைத்துவத்தையும் ஏற்றுக்கொண்டனர். இங்கிலாந்து, ஓமன் உள்பட பல்வேறு நாடுகளுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளது பிரதமரின் தொலைநோக்கு பார்வைக்கு கிடைத்த வெற்றியாக கருதப்படுகிறது. வளரும் நாடுகளுக்கான குரலாக பிரதமர் திரு நரேந்திர மோடி திகழ்கிறார் என்பதே கடந்த ஆண்டு அவரது செயல்பாடுகள் உலகிற்கு உணர்த்தியுள்ளதாக கூறுகிறார் புவி அரசியல் ஆய்வாளர் பேராசிரியர் திரு கணேஷ்குமார்.
குளோபல் சவுத் நாடுகளுடைய பிரதிநிதித்துவம் யாரிடம் இருக்கிறது இப்போது 2025ல இந்தியாவிடம் தான் இருக்கிறது. இந்தியாவை நம்புகிறார்கள். இந்த நம்பிக்கையை கொண்டு வருவதற்காக பாரத பிரதமர் மேன் ஆஃப் the டே இல்ல மேன் ஆஃப் the year அப்படின்னு சொல்லும்போது, அப்ப அவரை பார்க்கும்போது அந்த பயணத்தின் மூலமாக என்ன கிடைத்தது இந்தியாவிற்கு அப்படின்ற ஒரு எண்ணம், அதாவது இந்தியாவிற்கு கிடைக்கக்கூடிய மரியாதைகள், எந்த நாட்டில் போனாலும் அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த மிக உயரிய விருதுகள், கானால இருந்து ட்ரினிடாட் டொபாகோ, அதுல இருந்து அர்ஜென்டினா, அப்புறமா பிரேசில், அப்புறமா நமீபியா வந்தார். அவர்கள் 75 வயது, 2 துருவங்களை 2 நாட்களில் கடந்தார். பப்புவா நியூகினியான ஒரு நாடு, அந்த நாட்டுக்கு பாரத பிரதமர் போகும்போது அந்த பாரத பிரதமருடைய காலிலே விழுந்தார். ஸோ இந்த மாதிரி ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறது வந்து இது வந்து சூப்பர் ஹியூமன் ஸ்டஃப் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒருவரால் மட்டுமே இதை செய்ய முடியும். அவர் என்ன பண்ணுகிறார் அப்படின்னா இந்தியாவுக்கு நற்பெயரையும் கொண்டு வருகிறார். பயணங்கள் மட்டுமல்ல, அங்கு என்ன நடக்கிறது, எவ்வளோ இடத்துல ஒப்பந்தம் போட்டிருக்கு. ஸோ இந்தியா வந்து இப்போது பொருளாதாரத்தில் இப்படி இருப்பதற்கு காரணமே பாரத பிரதமர் அவர்களுடைய பயணம் தான். பாரதம் வந்து ஒரு வசுதைவ குடும்பம்ன்றது சும்மா பேரளவில் இல்லை, செயலளவில்.
குஜராத் மாநிலத்தில் நுகர்வோரின் நலனை பாதுகாக்கும் வகையில் தங்க நகை கடைகளில் அம்மாநில அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். இதில் முறைகேடுகளில் ஈடுபட்டது தொடர்பாக 253 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதாக அம்மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதுபோன்ற நடவடிக்கைகள் தொடரும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐநா பாதுகாப்பு குழுவின் அவசர கூட்டம் நாளை நடைபெறுகிறது. வெனிசுலாவுக்கு எதிரான அமெரிக்காவின் ராணுவ நடவடிக்கை குறித்து இதில் விவாதிக்கப்படவுள்ளது. கொலம்பியாவின் கோரிக்கையை ஏற்று இந்த கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கொலம்பியாவின் இந்த கோரிக்கைக்கு சீனா மற்றும் ரஷ்யா ஆதரவு தெரிவித்துள்ளது. கிரீஸ் நாட்டில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமான போக்குவரத்து இன்று பாதிக்கப்பட்டது. விமான போக்குவரத்திற்கு உதவிடும் தொழில்நுட்பம் திடீரென செயலிழந்ததால் அனைத்து விமானங்களின் சேவை நிறுத்தப்பட்டதாக அந்நாட்டு அரசு தெரிவிக்கிறது.
நைஜீரியாவில் நடைபெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் 30 பேர் உயிரிழந்தனர். அந்நாட்டின் கிராமம் ஒன்றில் துப்பாக்கியுடன் நுழைந்த நபர் ஒருவர் கண்மூடித்தனமாக நடத்திய தாக்குதலில் இவர்கள் உயிரிழந்ததாக ஏஜென்சி செய்திகள் தெரிவிக்கின்றன. வதோதரா சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் திவிஜா பால் பட்டம் வென்றார். 13 வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் 9-7, 7-11, 8-11, 11-7, 11-5 என்ற செட் கணக்கில் இந்தியாவின் ஹர்ஷிதா நுரானியை வென்றார். 19 வயதுக்குட்பட்டோருக்கான கலப்பு இரட்டையர் பிரிவில் அபினத் அனன்யா இணையும் ஆர்யா சென்ட்ரலா தாஸ் இணையும் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் திமுகவின் குடும்ப அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அரசுமுறை பயணமாக இன்று பிரான்ஸ் புறப்பட்டுச் சென்றார். தொழிலாளர் நலனுக்கான 4 புதிய சட்டங்கள் அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உதவிடும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நைஜீரியாவில் நடைபெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் 30 பேர் உயிரிழந்தனர். வதோதரா சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் திவிஜா பால் பட்டம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.